நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோவில் குறுஞ்செய்தி ஊடாக மோசடிகள் குறித்து எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு இணைய வழிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவு பெற்றது. விதிகளை மீறினால் 50,000 ரூபாய் மற்றும் சிறை தண்டனை. ஜனாதிபதி தேர்தல் குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளரின் முக்கிய அறிவிப்பு. இஸ்ரேல் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் தீர்மானம். அமெரிக்காவின் டப்பர்வேர் நிறுவனம் திவாலானது. தமிழகத்தில் வழக்கத்தை விட வெப்பநிலை அதிகரிப்பு. தனுஷின் 52வது படத்தின் டைட்டில் வெளியானது. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். ஒன்டாரியோவில் குறுஞ்செய்தி ஊடாக மோசடிகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெயண்ட் டைகர் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்குவதாக கூறி குறுஞ்செய்தி அனுப்பி வைக்கப்படுகிறது. $30 பெறுமதியான பரிசு கிடைக்கப்பெறுவதாக கூறி மோசடி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்க் மார்டின் என்ற நபர் இந்த குறுஞ்செய்தி பற்றிய மோசடியில் சிக்க இருந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த $30 பரிசினை பெற்றுக்கொள்வதற்கு வங்கி விவரங்கள் கோரப்பட்ட போதுதான் தாம் எச்சரிக்கை அடைந்ததாக அவர் தெரிவித்தார். இந்த குறுஞ்செய்தி ஜெயண்ட் டைகர் நிறுவனத்தினால் அனுப்பி வைக்கப்பட்டவை அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்கள் தங்களது வாக்களிப்பு நிலையங்களை அணுகும் வகையில் இணைய வழிமுறையை தேர்தல் ஆணைக்குழு அறிமுகப்படுத்தியுள்ளது. வாக்களிப்பதற்கான அட்டைகளை ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற இணைய வழி பதிவு மூலம் பார்வையிட முடியும். வாக்களிப்பதற்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை இதுவரை பெறாத வாக்காளர்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி குறிப்பிட்ட வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்கலாம். தபால் மூலம் வாக்காளர் அடையாள அட்டைகளை இதுவரை பெறாத வாக்காளர்கள் சம்பந்தப்பட்ட தபால் நிலையங்களில் அவை தொடர்பான விவரங்களை கண்டறியுமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் கடந்த மாதம் 16ஆம் தேதி ஆரம்பமானது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நேற்று இரவு நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்தது. நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவோருக்கு 50,000 ரூபாய் அபராதம் மற்றும் ஒரு மாதத்திற்கு குறையாத சிறை அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட அதிகாரி தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு முடிந்து ஒரு வாரத்திற்கு வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பொதுக்கூட்டங்கள் அல்லது கூட்டங்களை நடத்த அல்லது பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்புக்காக 63,000த்திற்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு தினத்தன்று நாடளாவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் லியானி குணதில தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது நடைமுறைப்படுத்தப்பட உள்ள இறுதி பாதுகாப்பு வேலை திட்டம் போலீஸ் திணைக்களம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு முப்படையினர் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வன்முறைகள் ஏற்படக்கூடிய பகுதிகளுக்கு மேலதிக பாதுகாப்பு நடவடிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளதை 12 மாதங்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதில் 124 நாடுகளின் ஒப்பந்தத்துடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பிரேரணைக்கு எதிராக 14 நாடுகள் வாக்களித்துள்ளதுடன் 43 நாடுகள் வாக்களிப்பில் இருந்து விலகி இருந்தன. மேலும் கிழக்கு ஜெருசலம் உள்ளிட்ட இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பகுதிகளில் இருந்து இராணுவத்தினர் வெளியேற வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் 1946ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட டப்பர்வேர் நிறுவனம் திவாலானதன் காரணமாக தனது 75 ஆண்டு கால பயணத்தை முடிக்க உள்ளது. டப்பர்வேர் காற்று புகாத சமையல் பாத்திரங்கள், டிபன் பாக்ஸுகள் தயாரிப்பதன் மூலம் பெரும் புகழ் பெற்றது. இந்த நிறுவனத்தின் பிராண்ட் மதிப்பே உயர்ந்த இடத்தில் உள்ளது. பெண் முகவர்கள் மூலம் 75 ஆண்டுகளாக உலகமெங்கும் தனது தயாரிப்புகளை வெற்றிகரமாக சந்தைப்படுத்தி வந்தது. இவ்வளவு பிரபலமான நிறுவனத்தையும் கொரோனா தான் சாய்த்ததாக சொல்லப்படுகிறது. கொரோனா காலத்திற்கு பிறகு 2020ஆம் ஆண்டு முதல் இந்த நிறுவனத்திற்கு கடன் அதிகரித்து விற்பனையையும் சரிவை சந்தித்து வைக்கிறது. 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் சொத்து மதிப்பு வைத்துள்ள டப்பர்வேர் நிறுவனம் 10 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் வைத்துள்ளது. இந்நிலையில் தற்போது கடனில் இருந்து மீள முடியாமல் திவால் நோட்டீஸை அமெரிக்காவின் டெலவேர் நீதிமன்றத்தில் அளித்துள்ளது. தமிழகத்தில் இன்று வழக்கத்தை விட 7 டிகிரி வெப்பம் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் வழக்கத்தை விட 7 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மழைக்கு வாய்ப்பில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் தனுஷ் இயக்கத்தில் உருவாகி வரும் 4வது படத்தின் டைட்டிலுடன் கூடிய முதல் லுக் போஸ்டர் வெளியாகி இணையத்தில் வைரலாகி உள்ளது. இந்த படம் தனுஷ் நடிக்கும் 52வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. தனுஷின் 52வது படத்தின் டைட்டில் இட்லி கடை என்னும் தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜி.வி. பிரகாஷ் இசையமைப்பில் பிரசன்னா ஜி.கே. ஒளிப்பதிவில் உருவாகும் இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் மற்றும் ஒண்டர் ஃபார்ம் பிலிம்ஸ் நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்க இருக்கின்றன. இந்த படத்தில் நடிக்கும் மற்ற நட்சத்திரங்களை பற்றிய விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு 416-414-5562.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.